Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
டிசம்பர் முதல் வாரத்தில் புஷ்பா 2 திரைப்படம் வந்து வெளியாச்சு. புஷ்பா 1க்கு எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருந்ததோ அந்த அளவுக்கு இந்த படமும் வந்து ரொம்ப பெரிய ஹிட் கொடுக்கும். இதில் அல்லுவும் இந்த பக்கம் ஃபகத் ஃபாசிலும் எந்த அளவுக்கு வந்து படத்தில் போட்டி போட்டு நடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது படத்துக்கு. ரொம்ப ஹைப் கொடுத்து அவங்களும் வந்து இந்தியா லெவலில் ஓவரால் இந்தியாவிலேயே ப்ரொமோஷன்லாம் பயங்கரமாக இறங்கி வேலை பார்த்தாங்க. ஸோ அந்த படம் ரிலீஸும் ஆச்சு. ஸோ அது தொடர்பாக இப்போ ஒரு சர்ச்சையும் போயிட்டுருக்கு. ஏன்னா படம் ரிலீஸ் ஆனப்போ Allu Arjun வந்து படம் பார்க்க தேட்டருக்கு போயிருக்காங்க. ஸோ அங்கே போனப்போ வந்து அந்த கூட்ட நெரிசல் வந்து ஆப்வியஸாக வந்து செலிப்ரிட்டிஸ் வராங்க அப்படின்னாலே வந்து கூட்டம் அதிகமாக வரும், ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ அந்த கூட்ட நெரிசலை சிக்கி ஒரு பெண் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற சம்பவம் வந்தது. ஸோ அது தொடர்பாக இப்போ Allu Arjun வந்து கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வருது.
டிசம்பர் 4ஆம் தேதி ப்ரீமியர் ஷோ அது நடந்துச்சு, ஓகேங்களா? அதில் தான் இந்த சம்பவம் நடைபெறுது. இதில் வந்து Allu Arjun கைது செய்யப்பட்டு அவருக்கு வந்து தெலுங்கானா லோயர் கோர்ட் 14 நாட்கள் நீதிமன்ற காவல் கொடுத்து அவர் வந்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்பட்டு சிறைக்கு அழைத்து போகிற ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்க அதே வேளையில் தெலுங்கானா உயர்நீதிமன்றம் வந்து அவருக்கு 4 வாரங்களுக்கு பிணை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, புஷ்பா 1 அது தொடர்ச்சியாக வந்து ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு பிறகு புஷ்பா 2 ரிலீஸ் ஆகுது. ஒரு பெரிய லாங் கேப் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகள் கிட்ட வந்துருச்சு. ஸோ இதை வந்து படத்தை பூஸ்ட் பண்ணோம் அப்படின்னு அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணாங்க, ஏகப்பட்ட இதில் ப்ரொமோட் பண்ணாங்க. அப்புறம் அடுத்தோட ஆடியோ லான்ச்சே வந்து பீகாரில் வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7-8 லட்சம், ஒரு அரசியல் கட்சி மாநாட்டை விட பெரிய ஒரு கூட்டம் இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து பார்த்தோம் நம்ம. ஸோ அதை ஒட்டி படத்துக்கான ப்ரொமோஷன்ஸ் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் போனாங்க. பேன் இண்டியா படம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஏற்கனவே வந்து பாகுபலி, கேஜிஎஃப் இந்த மாதிரியான பேன் இண்டியா படங்கள் வந்திருக்கு. அது இல்லாமல் தெலுங்குல வந்து இந்த மாதிரி பெரிய பட்ஜெட் படங்கள் அதிகமாக ரீசெண்ட் டேஸில் வந்துக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. பாகுபலி 1 and 2 வந்துச்சு, அப்புறம் RRR வந்துச்சு, சலார் ஒரு படம் வந்துச்சு. அடுத்தது பிரசாந்த் நீல்னாலும் தெலுங்கு பேஸில் பிரபாஸை வச்சு தான் எடுத்தாங்க. பிரபாஸ்க்கே ஒரு 2-3 படம் வந்து கொஞ்சம் வைடு ஆடியன்ஸ் இந்த மாதிரியான படங்கள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக தான் இப்போது புஷ்பா 1 அன்எக்ஸ்பெக்டட் ஒரு அவங்க எதிர்பார்த்ததை விட ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சாங்க. புஷ்பா 2 அதை விட அதிகமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தாங்க. கிட்டத்தட்ட மிக குறுகிய காலகட்டத்துக்குள்ளே ஒரு 1000 கோடி வசூல் பண்ண படமாக இருக்குது. ஒரு 2000 கோடி அச்சீவ் பண்ணிடும். First Indian movie, South Indian movie 2000 crores வரும். பேன் இந்தியா பொறுத்து பேன் வேர்ல்டு கொண்டு போகலாம் அப்படின்னு பசங்க இருக்காங்க. இங்கே பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, தெலுங்கானாவிலையும் ஆந்திராலையும் அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, அரசுகளுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. தெலுங்கானா அரசு வந்து அந்த கோரிக்கையை ஏற்று நவம்பர் 29ஆம் தேதி ஒரு அறிக்கை, ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணுறாங்க. அந்த ஆர்டரில் என்ன இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னா, படம் வந்து அஃபிஷியலாக 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஆனால் 4ஆம் தேதி நைட்டு 9:30 மணிக்கு ஸ்பெஷல் ஷோ போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு அனுமதி கொடுக்கப்படுது. இரவு 9:30 மணிக்கு அந்த ஸ்பெஷல் ஷோ, அதுக்கு டிக்கெட் 800 ரூபாய் வரைக்கும் அஃபிஷியலாகவே விற்றுக்கலாம். 800 + GST, இது ஒரு கணக்கு. ப்ளஸ் வந்து டிசம்பர் 5ஆம் தேதி இயர்லி மார்னிங் ஷோஸ் போட்டுக்கலாம், அதுக்கும் டிக்கெட் ரேட்டை ஏற்றிக்கலாம் அப்படின்னு இருக்குது. ஆந்திராவில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஏற்றப்பட்ட டிக்கெட் இருக்குல்ல, அந்த ரேட்டு வந்து 6ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்குமான டிசம்பர் 23 வரைக்கும் அந்த ஏற்றின டிக்கெட் ஹை ப்ரைஸ் 800 ரூபா இல்லை.
அந்த ஹை ப்ரைஸில் தான் டிக்கெட்ஸ் கிடைக்கும்.
அதுக்கப்புறம் வந்து அடுத்த ப்ரைஸஸ் வந்து வேறு சில ஸ்லாப்ஸ் வச்சுருக்காங்க, அந்த ப்ரைஸில் வைக்கணும் அப்படின்னு. இதை தொடர்ந்து வந்து இது வந்து தெலுங்கானாவில் பண்ணி கொடுத்துட்டாங்களா, உடனே இதை காமிச்சு அவங்க வந்து சந்திரபாபு நாயுடு போய் பார்க்குறாங்க. பார்த்து எங்களுக்கு இந்த மாதிரி தெலுங்கானாவில் ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, நீங்களும் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு டிசம்பர் 3ஆம் தேதி அவங்க வந்து கொடுக்குறாங்க. யார் யார் போய் பார்க்குறாங்கன்னா, படத்தோட ப்ரொடியூசர்ஸ் அல்லு அரவிந்த், இன்னும் 2-3 பேர் சேர்ந்து போயிட்டு பார்க்குறாங்க. அப்புறம் வந்து துணை முதல்வராக இருக்கக்கூடிய அல்லு அர்ஜுனுடைய உறவினர் பவன் கல்யாண் அவர் வந்து ஹரிஹரமல்லான்னு சொல்லிட்டு ஒரு படத்தோட ஷூட்டிங்கில் இருந்துக்கிட்டு இருக்காரு. அங்கே போய் பார்க்குறாங்க. பார்த்து அங்கேயும் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்குறாங்க. ஸோ அந்த 4ஆம் தேதி 800 ரூபா டிக்கெட்டு, 9 மணி ஷோ. அதுக்கு பிறகு வந்து 5ஆம் தேதி தெலுங்கானாவில் 5 ஷோ, ஆந்திராவில் 6 ஷோ. விடிய காலைல 1 மணி, அதாவது 9:30 மணிக்கு முடிச்சு அடுத்து 1 மணிக்கே ஷோ போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வரிசையாக ஷோ இருக்குது. அப்புறம் எக்ஸ்ட்ரா 100 ரூபா வச்சு விற்றுக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளைக்கு இத்தனை நாள் வரைக்கும் இவ்வளோ அப்படிங்கிற விஷயமெல்லாம் வைக்கிறாங்க. இதில் ஒரு விஷயமாக தான் வந்து வழக்கமாக வந்து எல்லா ஊர்கள்லையும் வந்து ஒரு பழக்கமாக இருக்கும், படக்குழுவை சேர்ந்தவங்க வந்து பார்க்க போவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கும். அந்த மாதிரி 9:30 மணி ஷோவுக்கு வந்து சீக்கடப்பள்ளி அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தில் இருக்கிற சீக்கடப்பள்ளிங்கிற இடத்துல இருக்கிற சந்தியா 70 mm அப்படிங்கிற தேட்டருக்கு படக்குழுவினர் போகிறதா ஒரு தகவல் சொல்லப்படுது. படக்குழுவும் வந்து அஃபிஷியலாக அந்த தேட்டருக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. தேட்டர்லேயும் வந்து சிக்கடப்பள்ளி ஏசிபிக்கு டிசம்பர் 2ஆம் தேதி கடிதம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த டீம் வராங்க, ஸோ அந்த 2 நாளைக்கு வந்து எங்களுக்கு ஸ்பெஷல் ஷோ போடுறதுனால அன்றைக்கி மட்டும் பந்தோபஸ்து கொடுங்க அப்படின்னு லெட்ரு கொடுத்துருக்காங்க. லெட்ரு வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு அக்னாலஜ்மெண்ட் பண்ணப்பட்ட காப்பியும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கொடுத்த காப்பி வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, கூட்ட நெரிசல் அதிகமாகுது. அதில் ஒரு குடும்பம், ரேவதி, அவங்களுக்கு வந்து 32 வயது. அவங்க அவங்களுடைய கணவர் பாஸ்கர், சாய் தேஜா அப்படின்னு ஒரு மகன், சங்கமிகா அப்படின்னு மகள், இவங்க 4 பேரும் வந்து படத்துக்கு போகிறாங்க. கூட்ட நெரிசலில் சாய் தேஜா அந்த மகன் சாய் தேஜாவும் ரேவதியும் சிக்கிக்கிறாங்க. இதில் வந்து கூட்ட நெரிசலில் அந்த ரேவதி வந்து சம்பவ இடத்துல உயிரிழந்துறாங்க. சாய் தேஜா மட்டும் மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்டில் இருந்துக்கிட்டு இருக்காரு. இது தொடர்பாக வழக்கு பதியப்பட்டு ஒரு பெரிய பிரச்சனை வெடிக்குது. ஆந்திரா தெலுங்கானாவில் பிரச்சனை வந்த பிறகு அதை வந்து அதுக்கு பிறகு வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி 3 பேர் ஃபஸ்ட்டு கைது பண்ணியிருந்தாங்க. யார் யார் மேலே கேஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா, தேட்டர் சைட்லேருந்து தேட்டர் அந்த ஓனர் பார்ட்னராக இருக்கார்ல அவர் மிஸ்டர் சந்தீப், அவர் வந்து தேட்டருடைய பார்ட்னர், அவர் மேலே ஒன்று, நாகராஜு அப்படின்னு சொல்லிட்டு தேட்டருடைய மேனேஜர், லோக பால்கனி இன்சார்ஜாக இருக்கிற விஜய் சந்தர், இவங்க 3 பேர்த்து மேலேயும் எஃப்ஐஆர் போடுறாங்க. ப்ளஸ் வந்து Allu Arjun அவருடைய பர்சனல் செக்யூரிட்டி டீம் மேலே கை போட்டு அவங்க 3 பேர்த்த ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இன்றைக்கி காலையில் அல்லு அர்ஜுனும் அவரை வீட்டுக்கு அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி சிக்கடப்பள்ளி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரணை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. மாலை வந்து தெலுங்கானா கோர்ட்டில் ஆஜர்படுத்தி அவருக்கு வந்து டிசம்பர் 27ஆம் தேதி வரைக்கும் 14 நாட்கள் நீதிமன்ற காவல் ஜுடிஷியல் கஸ்டடி கொடுக்குறாங்க. சஞ்சல் குண்டா அப்படிங்கிற சிறைக்கு வந்து அவர் அனுப்புறதுக்கான வேலைகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கும்போது தான் ஏற்கனவே இந்த வழக்கு ப்ராசஸ் ஆகிட்டு இருக்க அதே வேளையில் Allu Arjun வந்து என்ன பண்ணுறாருன்னா 2 விஷயம் பண்ணுறார். ஒன்று வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு 25 லட்சம் ரூபாய் கொடுக்குறார் அப்படிங்கிற விஷயம். இரண்டாவதாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த எஃப்ஐஆரில் கடுமையான சில செக்ஷன்ஸ்லாம் போட்டிருக்காங்க, எனக்கும் அந்த சம்பவத்துக்கும் பெரிதாக தொடர்பு இல்லை, அதனால் என் மேலே போடப்பட்டிருக்க எஃப்ஐஆர் ரத்து பண்ணணும் அப்படின்னு தெலுங்கானா உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாரு. ஸோ அந்த மனு வந்து லிஸ்ட் ஆகாமலே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ அது லிஸ்ட் ஆனனால அந்த மனுவை இது பண்ணி எஃப்ஐஆர் குவாஷுங்கிறத பெயில் சீக்கிங் பெட்டிஷனாக மாற்றி இப்போ அதை ப்ராசஸ் பண்ணி அவருக்கு வந்து 4 வாரங்களுக்கு வந்து பிணை கொடுக்கப்பட்டிருக்கு, பெயில் கொடுத்துருக்காங்க. 50,000 ரூபாய் பர்சனல் ஷூரிட்டி, 50,000 ரூபாய் மதிப்பிலான ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியை கொடுத்து ஷூரிட்டியாக கொடுத்து அவர் வந்து பெயில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பிபி வந்து 4 வாரத்துக்குள்ளே, அவர் 4 வாரம் முடிஞ்சுச்சுன்னா அவர் வந்து சரண்டர் ஆவாரா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதை பார்க்கலாம், வழக்கு விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லு அர்ஜுனுக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்குன்னா வழக்கின் விசாரணைக்கு வந்து நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. இதில் நீதிமன்றம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜஸ்ட் because அவர் ஆக்டருங்கனாலேயே அதை வந்து நீங்கள் இவ்வளோ சென்சேஷனல் ஆக்கிறத ஏற்றுக்க முடியாது, அதனால அவருடைய ஃப்ரீடம் லிபர்ட்டி அதெல்லாம் நம்ம பறிக்க முடியாது, அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறதை ஏற்க முடியாது, அதனால் அவரை வந்து நம்ம அவருக்கு பெயில் வாய்ப்பு நம்ம வழங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெயில் கொடுத்துருக்காங்க.
ஆப்வியஸாக. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே என்ன கேள்வி வரும்னா, இது சாமானிய ஒரு மனிதனாக இருந்தாலுமே கூட இப்போ அரெஸ்ட் பண்ண உடனே கொண்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணி உடனே வந்து அவங்களுக்கு வந்து இத்தனை நாள் நீதிமன்ற காவல்னு வைக்கிறது இதெல்லாம் இருக்குமா, இல்லை உடனே ப்ராசஸ் அடுத்தடுத்து போயிட்டு ஒரே நாள்லேயே வந்து நீதிமன்ற காவல், பெயில் இதெல்லாமே அடுத்தடுத்து இந்த ப்ராசஸ் இவ்வளோ சீக்கிரமாக நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்.
இல்லை, இப்போ என்ன அப்படின்னா, இது தொடர்பாக வந்து நடிகர் நானி வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். என்ன பதிவு போட்டிருந்தார் அப்படின்னா, அரசும் ஊடகங்கள் மக்கள் வந்து Allu Arjun விவகாரத்தில் காட்டுற ஈடுபாட்டை மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களில் காட்டுனா நான் வந்து இன்னும் சந்தோஷப்படுவேன்.
ஒரு நடிகர்கள் மேலே இருக்கக்கூடிய ஆர்வத்தை
நடிகர் என்பதற்காகவே வந்து அவரை மட்டும், இது பிரச்சனை வந்து ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம், இதுக்கு வந்து அவரை மட்டுமே நம்ம வந்து குறை சொல்ல முடியாது அப்படின்னு. உண்மையிலேயே வந்து இது வந்து அவர் சொன்ன மாதிரி அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடென்ட் தான், பட் சீரியஸ் இஷ்யூ. ஏன்னா நாளுக்கு நாள் வந்து இந்த ஃபேன்ஸோடைய அட்ராசிட்டிஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. இது வந்து ஆந்திராவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் நடக்குது, இன்னும் பல்வேறு மாநிலங்களில் நடந்துக்கிட்டு இருக்குது.
தெலுங்கு ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ வைலண்ட்டாக இருப்பாங்க. ஒரு கண்மூடித்தனமாக வெறித்தனமாக இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் இருப்பாங்க. பவன் கல்யாண் ஃபேன்ஸாக இருக்கட்டும், பிரபாஸ் ஃபேன்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள கலவரம் நடந்து ஊரடங்கு போகிற அளவுக்குலாம் வந்து கடந்த காலங்கள் நடந்திருக்கு.
இது மாதிரியான ரசிகர்கள் இருக்கும்போது நம்ம வந்து இப்போ அவங்க வராங்க, ஷோ பார்க்கறதுக்கு வராங்க அப்படின்னா இப்போ அவங்க மேலே மட்டுமே உங்க சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த தவறையும் வந்து அவங்க மேலேயும் மட்டுமே திணிக்கக்கூடாது. ரசிகர்கள் மேலேயும் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து முன்வைக்க வேண்டியிருக்கு. கண்டிப்பாக போய் நேரில் பார்க்கணும், பார்க்கலான்னு இருக்கும், எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும். இருந்தாலும் கூட அவ்வளோ கூட்ட நெரிசல்லையும் கூட அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் இது எல்லாத்தையும் பார்க்காம, குழந்தைங்க கையில் வச்சிருக்கிறது இல்லாமல் பார்க்காம, ஏன்னா அந்த படம் ரிலீஸ் ஆன புதுசில் நிறைய வீடியோஸ் அது மாதிரி வந்தது. சின்ன குழந்தைங்களுக்குலாம் உடம்பு முடியாமல் போய் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டுலாம் பண்ணுற மாதிரி, போலீஸ் தடியடி பண்ணுற மாதிரி, இது மாதிரியான நிறைய சம்பவங்கள் வந்தது.
ஸோ இதில் என்னென்னா அரசு வந்து அதை தான் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அவரை போக வேணாம்னு சொன்னோம், நாங்கள் அறிவுறுத்தினோம், கேட்டுக்கிட்டோம், அதையும் மீறி அவர் போனார் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருக்கு மேலே வந்து 105 அப்புறம் 1 செக்ஷனும் போட்டிருக்காங்க. 115 நினைக்கிறேன். 105 வந்து culpable homicide not amounting not to murder, அதாவது வந்து திட்டமிட்ட கொலை கிடையாது, நான் ஒரு செயல் செய்கிறாங்க, அது கொலையில் முடிஞ்சிருது, பட் திட்டமிட்ட அந்த மாதிரி போட்டிருக்காங்க. பட் நெக்லிஜென்ஸ் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் போட்டிருக்காங்க. அப்படிங்கிறத தாண்டி காவல்துறை இதை வந்து முறையாக கையாண்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதை வந்து Allu Arjun செஞ்சது சரியா தவறா அப்படின்னா அந்த 25 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் கொடுக்கல பெரிய தொகை அப்படின்னாலும் அவருடைய சம்பாத்தியத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதனால் அது வந்து அது credit entirely goes to Allu Arjun அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து இந்த இஷ்யூவை எப்படி பார்க்கணும் அப்படின்னா ஹீரோஸ்க்கு சம் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க வேண்டியது. காவல்துறை சரியான நடக்கலை, தேட்டர் ஓனர்ஸ் ப்ராப்பராக பண்ண முடியாது அப்படிங்கிறத தாண்டி ஆடியன்ஸ் எப்படி இருக்காங்கன்னு தெரியும், படம் எப்படி இருக்குன்னு தெரியும், உங்களுடைய ஆடியன்ஸும் பப்ளிக் மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியும் பொழுது நீங்கள் நைட்டு 9:30 மணிக்கு இந்த மாதிரியான ஒரு இஷ்யூவை நீங்கள் எடுக்கிறீங்க, கையில் எடுக்கிறீங்கன்னா அப்போ அதோட கான்சிக்வன்சஸ் என்னங்கிறதெல்லாம் கொஞ்சமாவது யோசிச்சுட்டு நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து இன்றைக்கி இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதான் அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒரு விஷயமா இருக்குது. வேறு வழி கிடையாது. ஹீரோஸ் போய் பார்க்குறாங்க, எல்லாம் பார்க்குறாங்கங்கிறது பிரச்சனை கிடையாது. பட் அது என்ன மாதிரியான ஒரு இஷ்யூவாக இருக்குது, நீங்கள் முன்கூட்டி சடனாக வந்துட்டு இப்போ தமிழ்நாட்டிலையும் நிறையா ஹீரோஸ் போய் பார்க்குறதெல்லாம் இருக்கும். தனுஷ் கூட வந்து அவருடைய படத்தெல்லாம் போய் டிராகன் படத்தை பார்த்தாரு, சிவகார்த்திகேயன் பார்த்ததெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு தேட்டருக்கு போவாங்க, அந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறது. அந்த ரிலீஸுக்கு முன்னாடி சென்னையில் ஏதோ ஒரு தேட்டரை போவாங்க. பட் நீங்கள் வந்து ப்ரீ பிளான்டாக அனௌன்ஸ் பண்ணி போகிறீங்க. 4ஆம் தேதி நைட்டு 9:30 மணிக்கு ஷோ, 2ஆம் தேதி அவங்க போலீஸ் பர்மிஷன் வாங்குறாங்க அப்படிங்கும்போது it's pre planned event அப்படிங்கும்போது அதுக்கு நீங்கள் வந்து பொறுப்பேற்க வேண்டிய ஒரு கடமை இருக்குது. பட் இது அரெஸ்ட் வரைக்கும் போகுமா இல்லைங்க தாண்டி நடிகர்களுக்கு ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். இதுக்கப்புறமா அது நடிகர்கள் அந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியை உணர்ந்துக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது எந்த வகையில் அடுத்தடுத்த சம்பவங்களில் மற்ற நடிகர்கள் மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் பாடம் கற்றுக்குவாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி வந்து நடிகர்கள், சினிமா 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ அது வந்து ப்ரொஜெக்டர்லேருந்து ஓடக்கூடிய ஒரு பிம்பம், அவ்வளோதான். It's not a real thing. அது வந்து ஒரு கேளிக்கை நிகழ்ச்சி. அந்த படத்தை பார்க்குறோமோ, படத்தை முடிச்சுட்டு நம்ம வெளியே வரணும், அவ்வளோதான். அதை தாண்டி நம்ம உட்காந்துக்கிட்டு அதில் நம்ம நேரம் செலுத்திக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய வாழ்க்கையை வீணாக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். எந்த ஒரு நடிகராக இருக்கட்டும், அவர் பின்னாடி போய் நிற்கிறது, படத்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போகிறது கூட ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து நார்மல் டிக்கெட் ரேட்டை விட எக்ஸ்ட்ரா டிக்கெட் ரேட்டு, பேனர் வைக்கிறது, கட் அவுட் வைக்கிறது, பாலாபிஷேகம், இந்த மாதிரியான ஒஸ்ட்டு கல்ச்சர்.
எல்லாருமே இதை வந்து ஒரு 3 மணி நேரம் படம், இதை வந்து நம்ம பார்த்துட்டு கடந்து போயிடணும். இல்லை ஏதாவது ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்குன்னா அந்த மெசேஜை எடுத்துக்கிட்டு அதை நம்ம வந்து எப்படி ப்ராக்டிக்கல் லைஃப்பில் கொண்டு வர முடியுமா, இல்லை அதை பற்றி யோசி, அப்படி எல்லாத்தையும் தாண்டி இதை வந்து சினிமாவையும் தாண்டி அதுதான் வாழ்க்கை. அந்த நடிகர்கள் வந்து திரையில் எப்படி இருக்காங்களோ அப்படி தான் வந்து நிஜத்துலையும் இருப்பாங்க. அவங்கள வந்து ஓவராக க்ளோரிஃபை பண்ணி பேசுறது, காட்டுறது, தலைவன் அது இதுன்னு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணி ரசிக்கக்கூடிய ஒரு அது ரசிகர் அப்படிங்கிற அந்த நிலையிலிருந்து அதையும் தாண்டி அவங்க கடந்து அதீதமான ஒரு நிலைக்கு போகும்போது தான் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது.
இங்கே என்ன வருது அப்படின்னா, ஹீரோஸ் வந்து லார்ஜர் தேன் லைஃப் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. இப்போ வரக்கூடிய படங்களும் சரி லார்ஜர் தேன் லைஃப் கேரக்டராக தான் வந்து காட்டப்படுது. பாகுபலியாக இருக்கட்டும், பாகுபலி கூட ஒரு மன்னர் காலத்து கதை, நம்ம ஏதோ ஏற்புடையதாக இருந்துட்டு போகுது அப்படின்னா கூட கேஜிஎஃப், புஷ்பா, லக்கி பாஸ்கர் இதெல்லாம் வந்து லார்ஜர் தேன் லைஃபாக இருக்கும் பொழுது இவனால் வாழ முடியாத ஒரு வாழ்க்கையை அந்த ஹீரோ வாழ்கிறான் அப்படிங்கும்போது அந்த ஹீரோவாகவே ப்ரொஜெக்ட் பண்ணிங்க. கடந்த காலங்களில் இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு. ஆனால் இப்போ அது அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொன்று, இது வந்து ஜஸ்ட்டு இது பேசாமல் கடந்து போயிட்டு இருக்கோம். இது வேற ஒரு நிகழ்ச்சியில் நான் பேசணும்னு நினச்சிருந்தேன். என்ன அப்படின்னா, கேஜிஎஃபாக இருக்கட்டும், புஷ்பாவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இப்போ லக்கி பாஸ்கர் இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து ஹீரோ ஒரு கெட்டவனாக இருக்கான், ஓகேவா?
இது எனக்குமே தோணுச்சு.
அறம் தவறிய ஒருத்தன் வந்து அவனை வந்து நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க. அறம் தவறுதலை குளோரிஃபை பண்ணுவதன் மூலமாக நீங்கள் வந்து இந்த சொசைட்டிக்கு என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிற விஷயம். நீங்கள் படத்தில் மெசேஜ் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் காட்டுறது கொத்தடிமையாக வந்து தங்கம் கடத்தி தங்கச்சுரங்கத்தில் கொத்தடிமையாக வச்சுருந்தவன் வீடு கட்டி கொடுத்தான் அப்படின்னு. இன்னும் சொல்ல போனால் கேஜிஎஃப் வந்து மார்க்சிய படம், மார்க்சிய பார்வையில் கேஜிஎஃப்னு பேசின ஆட்கள்லாம் இருக்காங்க. நிகழ்வெல்லாம் நடத்தின சம்பவங்கள்லாம் இருக்கும், ஓகேவா? மார்க்ஸ் சொன்னதை ராக்கி பாய் பண்ணாரா அப்படின்னு தெரியல, ஓகேவா? அதே இதே மாதிரி இங்கே வந்து செம்மர கடத்தல் கடத்தினா தமிழ்நாட்டில் எத்தனை பேர் செம்மரம் கடத்தியதற்காக ஆந்திர போலீஸால் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குல்ல. அதை பற்றி தெரிஞ்சவனுக்கு அந்த பாதிக்கப்பட்டவன் குடும்பம் இருக்கும்ல, கூலிக்கு மரம் வெட்ட போனவன் கடைசியில் சுட்டுக் கொல்லப்பட்டான் அப்படிங்கும்போது அவன் குடும்பம் தெருவுக்கு வந்திருக்கும்ல. அந்த நிலையில இருந்து யோசிச்சிருந்தோம்னா நம்ம புஷ்பா படத்தை ரசிப்போமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
அதுதான் இங்க தப்பான விஷயத்த வந்து ஹீரோ பக்கம் காட்டி அதை திருத்துறவன் இல்லை, இது இப்படி இது இது தப்பு அப்படின்னு சொல்றவங்கள வில்லனா காட்டுற அந்த ஒரு விஷயம்.
இது வந்து டாப்பிக்லேருந்து கொஞ்சம் டீவியேட் ஆகிற மாதிரி கூட இருக்கலாம். என்ன அப்படின்னா, திரைப்படங்கள் மக்களை வந்து என்ன சொல்கிறது, மக்கள் வாழ்க்கையை பிரதிபலிக்குது, அல்லது நாங்கள் என்ன சொல்லுவோம், மக்கள் வாழ்க்கையை பிரதிபலிக்கிறோம் அப்படின்னு இவங்க காட்டுவாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க, திரைப்படத்தில் வரதான் நாங்கள் வந்து நிஜத்தில் பண்ணுறோம், அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி பண்ணுறோம் அப்படிங்கிற சம்பவங்கள்லாம் இருக்கும். உதாரணத்துக்கு வந்து நான் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது, ஸ்கூல் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அரௌண்ட் 2008-9 பீரியடில் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். சென்னையில் ஒரு பையன் கத்தி எடுத்துகிட்டு வந்து அவங்க ஹிந்தி டீச்சரை கொன்றிருப்பான். சென்னையில் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலு, நல்ல வெல் டிசிப்ளினுக்கு பேர் போனதாக சொல்லப்பட்ட ஒரு ஸ்கூலில் 9th படிக்கிற பையன் கத்தி, புதுசாக கத்தி வாங்கிட்டு வந்து ஹிந்தி டீச்சரை கிளாஸ் ரூமில் வச்சு குத்தி கொன்றிருப்பான். எதுக்குடா கொன்ன, எப்படா கொன்ன அப்படின்னா, அந்த ஹிந்தி டீச்சர் எனக்கு பிடிக்கல அப்படின்னு. எதை பார்த்து இன்ஸ்பயர் ஆனேன்னு அவன் சொல்லுவான்னா, அக்னி பாத்துன்னு ஒரு படம் வரும். சாரி, அக்னி பாத்தில் சம்திங் ஏதோ ஒரு அக்னித்தோ சம்திங் ஏதோ ஒரு படம் வரும். சஞ்சய் தத்தும் ரித்திக் ரோஷனும் இருப்பாங்க. அதில் சஞ்சய் தத் வந்து ஒரு டீச்சரை கொன்றுவார். அந்த டீச்சரோட மகனாக ரித்திக் ரோஷன் இருப்பார். அவர் வந்து திருப்பி சஞ்சய் தத்தை பழி வாங்குற மாதிரியான அவர் வந்து டான் ஆகி கொள்ளுவார் அப்படிங்கிற அந்த சீக்வன்ஸ் இருக்கும். அதுதான் காமிச்சிருப்பாங்க. ஸோ இங்கே அந்த மாதிரி இன்ஸ்பயர் ஆகுது. இதை இப்போ இன்றைக்கி கூட வந்து நம்ம ரீசன்ட் மீடியாவில் பார்த்துருப்போம், லக்கி பாஸ்கர் மாதிரி நம்ம வந்து ஆகணுன்ட்டு
அவங்க ஒய்ஃப் இது மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைச்சது நல்லா இருக்கும், இது மாதிரி ஒரு ஃப்ரெண்டு.
ஸ்கூல் பசங்க ஹாஸ்டலில் விட்டு தப்பிச்சு போன இன்சிடென்ட்டையும் பார்க்க முடியுது.
ஆமா, படம் பார்த்துட்டு போனாங்க.
ஸோ இங்கே மனிதனுக்கு வந்து அவனுக்கு மனிதன் வந்து என்னைக்கு மாரல் வேல்யூஸ் எல்லாம் விட்டு போகிறானோ, இந்த மாரல் வேல்யூஸ் விட்டு போய் அவன் ஒரு கட்டத்தில் வந்து இதெல்லாம் சரி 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 சரின்னு அக்செப்ட் பண்ணி கொண்டாட ஆரம்பிக்கும் போது, திரையில் அதெல்லாம் கொண்டாட ஆரம்பிக்கும் போது அடுத்து வந்து அப்படியே ரியலில் வரும். அது வந்து இங்கே இருக்க அரசியல்வாதிகள் கிட்ட, அரசு அதிகாரிகள் கிட்டலாம் வரும் பொழுது சகஜப்படுத்தப்படும். இங்கே முதலாளித்துவம், உழைப்பு சுரண்டல், கார்ப்பரேட் மயமாக்கம் அப்படிங்கிற எல்லாமே வந்து ஏறி போட்டு அழுத்தி உட்காரும்.
இல்லை, ஏற்கனவே இப்போ திரையரங்கு அப்படின்னாலே வந்து ரத்தமும் சதையுமா இருக்கிறது, அது மாதிரியான படங்களை மட்டும்தான் கொண்டாடப்படும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைமை வந்துருச்சு. மியூசிக்னாலே வந்துட்டு டம்மு டம்மு டம்முன்னு அந்த மாதிரியான சவுண்டு கேட்குற அந்த மாதிரியான ஒரு விஷயங்களா இருக்கட்டும், ரத்தமும் சதையுமா.
ஸோ இது வந்து இப்போது அதர் லாங்குவேஜஸில் அப்படி இருக்குது அப்படின்னா, தமிழ் சினிமாவின் இரண்டு ஒப்பற்ற இயக்குநர்கள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து போதைப் பொருள் கடத்துறது மட்டுமே படம் எடுப்பார், போதைப் பொருளை வச்சு எடுப்பார். இன்னொருத்தர் படத்துக்கு படம் எதையாவது கடத்துவாங்க. குலமாவு கோகிலாவில் ட்ரக்ஸ் கடத்துனாங்க. அடுத்த படத்தில் மனித பாடி பார்ட்ஸ் கடத்துனாங்க. மூணாவது படத்தில் வந்து என்ன பண்ணாங்க, ஒரு ஜெயிலரில் ஒரு கடத்தல், பீஸ்ட் படத்தில் ஒரு கடத்தல் இருக்கும். நாலாவதாக வந்து ஜெயிலர் படத்தில் சிலை கடத்தியிருப்பாங்க அப்படிங்கிற விஷயமும் இருக்குது. ஸோ இந்த கடத்தல் அப்படிங்கிற விஷயம் இருக்கும், அந்த விஷயந்தான் இருக்கும். இப்போ ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள், ஜெயிலர் படத்தில் கூட வந்து அப்பா அவ்வளோ நல்லவர் நல்லவர்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக்கில் அவங்க அப்பா எந்த அளவுக்கு இருப்பார் அப்படின்னு பார்த்தா ரஜினி சொன்ன எந்த ஒரு டேர்ம்ஸுக்கும் ரஜினியே உடன்பட்டிருக்க மாட்டார். அப்படி தான் இருக்கும். ஸோ படங்கள் அப்படி தான் இருக்குது. மக்களும் வந்து அது படம் தான் அவ்வளோதான், என்டர்டைன்மெண்ட் பார்த்துட்டு நம்ம போகிறோமா. இப்போ வந்து ஓடிடி வந்துருச்சு, டிவிஸில் போடுறான். அதனால் நம்ம வந்து அப்படி போயிருக்கும் அந்த தேட்டருக்கு போயாகணும், அவ்வளோ கூட்ட நெரிசலுக்கு போயாகணும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. இப்படி போகிறனால தான் இந்த மாதிரியான படங்கள் வந்து 800 விற்கிறது, 1000 ரூபாய்க்கு விற்கிறது, 900 ரூபாய்க்கு விற்கிறது. க்ரீன் ஸ்க்ரீனில் படம் எடுத்துகிட்டு வந்துட்டு நாங்கள் வந்து இன்டர்நேஷ்னல் பேன் வேர்ல்டு மூவி செவ்வாய் கிரகத்தில் நாங்கள் வந்து சேட்டலைட் ரைட்ஸ் விற்றுருக்கோங்கிற லெவலுக்குலாம் உருட்ட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வருது அப்படின்னா முதல்ல வந்து அடிப்படையில் மக்கள்கிட்டையும் அந்த ஒரு தெளிவு வேணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அரசாங்கங்களும் திரைக்கலைஞர்களுக்கும் ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். வெற்றிமாறன் வந்து பல மேடைகளில் சொல்லியிருக்கார், சினிமாவை நீ சினிமாவாக பார், அதில் கருத்து சொல்லியிருந்தா ஏற்றுக்கோ, சினிமாக்காரனை கிட்ட நீ போய் தலைவனை தேடாத, சினிமாக்காரனை தலைவன் சொல்கிறத என்னைக்கு விடுறியோ அன்னைக்கு தான் உன்னை பிடிச்சிருக்க சாபம் விடும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதை வந்து மறுபடியும் இங்கே கோட் பண்ணி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.